ஹாய், நம்மளுடைய சூப்பர் கஸ்டமர் பற்றி தான் சொல்ல போகிறேன். நாங்கள் சத்துமாவு மிஷினில் கொண்டு போய் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மிஷின்கார அங்கிள் தான் நம்மளுடைய சூப்பர் கஸ்டமர். அவங்க இது வரைக்கும் சத்துமாவு சாப்பிட்டதே இல்லையா. பட் வந்து இவ்வளோ சத்தான தரமான பொருட்கள் சேர்த்து அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் சத்துமாவு தரீங்க, அதனால உங்கள் சத்துமாவு நாங்களும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரைக்கிறப்பெல்லாம் அவங்களுக்கு எப்பெல்லாம் காலி ஆகுதோ அப்போ ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தெரிஞ்சவங்க இவங்க பொண்ணுக்கு அந்த மாதிரியுமே எங்களை ரெஃபர் பண்ணிவிடுவாங்க. இவங்க சத்துமாவு நல்லா அரைப்பாங்க, எங்கள் கிட்ட தான் அரைக்கிறாங்க, நல்ல குவாலிட்டியான பொருளாக சேர்த்து தான் அரைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணி விடுவாங்க. அவங்களுக்கு சத்துமாவு இதுவரை சாப்பிட்டது இல்லையா, எப்படி சாப்பிடணும்னு தெரியாதான். நாங்கள் போகிறப்பெல்லாம் இது கஞ்சியா கொழுக்கட்டியா புட்டா செய்து சாப்பிடலாமா அந்த மாதிரி டவுட் கேட்டு அவங்க செய்து சாப்பிட்டுட்டும் இருக்காங்க. எங்களுடைய சத்து மாவு தரத்தை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருந்தது. ஸோ அதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ரீசெல்லர் கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய சத்து மாவு வாங்குறோம், எங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மி பண்ண தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு பேக்கெட்டுக்கு பத்து ரூபா கூட கம்மி பண்ண முடியாத சூழ்நிலையில தாங்க நாங்கள் இருக்கோம். இது மட்டும் இல்லை, சூப்பர் மார்க்கெட்லேயுமே நாங்கள் இந்த ப்ரைஸ் தான் தரோம். அதோட வீடியோ ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்போம், அதையுமே இந்த வீடியோவில் நான் லிங்க் பண்ணி விடுறேன் பாருங்கள். சத்து மாவோட தாரக மந்திரமே தின் மார்ஜின், குறைந்த லாபம் அதிக ஆர்டர். ஸோ கஸ்டமராக இருந்தாலும் ரீசெல்லராக இருந்தாலும் இந்த விலையில குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மிங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வெயிட் கெயின் ஆக AVS sathumaavu தாராளமாக எடுத்துக்கலாங்க. நிறைய பேர் இதை தான் நீங்கள் டவுட் கேட்குறீங்க. ஸோ இதனால் நான் எல்லா ஷார்ட்ஸ்லையுமே இதை ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்குங்க.
ஃபோட்டோ
வெயிட் லாஸ்க்காக ட்ரை பண்ணுறவங்க கம்மியாக ஃபுட்டு எடுத்துக்கிறதுனால ஸோ அன்றைக்கெல்லாம் அவங்க டயர்டாகவும் எனர்ஜி இல்லாத மாதிரி ஃபீல் ஆவீங்க.
அவங்க பின்னால் அது இதெல்லாம் வீடியோ சும்மா சும்மா தொட்டு தொட்டு இந்த ஃபோனில் பார்க்கணும் எப்படி தெரியுது?
AVS சத்து மாவு நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும்.
ஆனால் கேமராவில் எப்படி தெரியும் பாருங்க.
அண்ட் வந்து இதில் ப்ரோட்டீன் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் எனர்ஜி ஆகும், டயர்ட் ஆகாத மாதிரியும் உங்களுக்கு ஃபீல் ஆகுங்க. வெயிட் கெயின் ஆகிறவங்க AVS சத்துமாவு எப்படி எடுத்துக்கணும்னா, நீங்கள் எப்பவும் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே எடுத்துக்கோங்க.
அப்படிதானே? ஒரு சீக்கிரம்
எக்ஸ்ட்ராவாக AVS சத்து மாவை கஞ்சியாக, புட்டா, கொழுக்கட்டியாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, வெயிட் கெயின் ஆவீங்க.
ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. எப்படி அந்த மாதிரி பொறுப்பு கேமரா குவாலிட்டி காட்டுது?
எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு எனர்ஜி இருக்கிற மாதிரி நீங்களே ஃபீல் ஆவீங்க. சத்து மாவோட இன்க்ரீடியன்ட் கேட்டு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோ ஷார்ட்ஸ்லையுமே டிஸ்கிரிப்ஷனில் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே டைப் பண்ணி வச்சுருப்பேன் பாருங்கள்.
அதெல்லாம் பார்க்கணும்.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது டவுட்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது பாருங்கள், அந்த நம்பரில் டவுட் கேளுங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you, bye.
வந்து வந்து இங்கே.